2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். இது நம்ம சனி பயிற்சி வீடியோவில் பார்த்தோம். மீன ராசிக்குள்ளே போகிறாரு. ஓகே, மீன ராசிக்குள்ளே சனி பகவான் போகிறனால கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டாப் லிஸ்ட்டு அடி வாங்குற லிஸ்ட்டில் யாரை யாரை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மேச ராசியை சொல்கிறாங்க, அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியை சொல்கிறாங்க, அதுக்கடுத்து கன்னி ராசி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி, இப்படி ஒரு லிஸ்ட்டு வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவர் எந்தெந்த இடத்துக்குலாம் போகிறாரோ அதனுடைய தன்மையை வச்சு சொல்லியிருக்கோம். ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்க. அவர் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம செய்கிற விஷயங்கள் நல்லதாக செஞ்சால், நம்ம கொடுக்குற விஷயங்கள் தானமாக கொடுத்தால் வெற்றி உண்டுங்கிறது உண்மை. அவருடைய செயல்பாடுகளில் நமக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு என்பது கிரக ரீதியாக சனி பகவான் கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது 12 ராசி நேயர்களுக்கும் சனி பகவானுடைய தாக்கத்தை குறைப்பதற்கான ஒரு எளிய பரிகாரம், எளிய முறையான வழிபாடு, எந்தெந்த வழிபாடுகள் எந்தெந்த பரிகார முறைகளை அவங்க தானங்கள் மூலமாக கொடுப்பது மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு போவதனால் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபட வழி என்ன? நான் திரும்பியும் சொல்கிறேங்க, நம்ம சனி பயிற்சி பண்ணல சொன்னது தான். சிம்ம ராசிக்காரங்க பயப்படுறதை ஃபஸ்ட்டு விட்டுருங்க. சிம்ம ராசிக்காரங்க பயப்படுறதை ஃபஸ்ட்டு விட்டுருங்க. நான் சொல்கிற வழிபாடை மட்டும் தன்னம்பிக்கையோடு பண்ணுங்க. சனி பகவானுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏங்க, அவருடைய பார்வையே உங்களை விட்டு விலகிருச்சு. இன்னும் சிம்மம் அவர் ராசிக்கு 8க்கு போனால் என்ன, 10க்கு போனால் நமக்கு என்னங்க, கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6க்கும் 7க்குரிய அதிபதி 8க்கு போயிட்டாரு. அது நல்லது தானே. கெட்டவன் கிட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம் தானே ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ 8க்கு போயிட்டாரு, 8க்கு போயிட்டாரு, 8ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லி ஏன் பயமுறுத்தணும்? பயப்பட வேண்டாம், முதல் விஷயம் அது. ஆனால் இருந்தாலும் சனி பகவான் 8ஆம் இடத்துலேருந்து அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், அதேபோல் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று கர்மஸ்தானம் என்று கருதப்படுகின்ற, தொழிற்ஸ்தானம் என்று கருதப்படுகின்ற ராசிகளை பாவகத்தை அவர் பார்க்காரு. ஸோ அப்போ அதில் சில தாக்கம் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட, குடும்ப ஒற்றுமையாக இருக்க, பொருளாதார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்பட என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது, 8ஆம் இடம் இப்போ சனி பகவானுடைய ஆதிக்கம் 8ஆம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய பொருளாதார விஷயத்தில் உள்ள தடையை சரி செய்வதற்கு உங்கள் ஊரில் உள்ள அரசு மருத்துவமனை எழுதி வச்சுக்கோங்க, மறக்காமல் செய்யுங்க. உங்களுடைய ஊரில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் சிறு பச்சிளங்குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கொஞ்சம் ஆதரவற்றவர்கள் யாரேனும் மருத்துவமனையில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அவங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சாப்பாட்டுக்கான உதவி செய்யுங்க. இல்லை அப்படின்னா அரசு மருத்துவமனையில் உங்களால் எத்தனை ப்ரெட்டு பேக்கரியில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரெட் இருக்குள்ள ப்ரெட்டு பிஸ்கட்டு உங்களால் எத்தனை கொடுக்க முடியுமோ, 10 நாளும் சரி, 20 நாளும் சரி, 50 நாளும் சரி, உங்களால் மாதத்துக்கு எத்தனை கொடுக்க முடியும்னு நீங்கள் உங்களுடைய பொருளாதார விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஸோ பொருள்லாம் வாங்கிட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டல் போய் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. நீங்கள் இதை செய்கிறேன்னு சொல்லி உங்களுடைய நண்பர்கள்ட்ட, உங்களுடைய மிக முக்கியமான நல்ல உள்ளம் கொண்டவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்குற ரூபா வச்சும் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக அந்த கஷ்டப்படுற மருத்துவமனையில் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் இந்த உதவியை செய்தீர்கள் என்றால் அவர்களுடைய ஆசீர்வாதம் மூலமாக, அவர்களுடைய மன திருப்திகள் மூலமாக உங்களுக்கு சனி பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான விஷயம். இதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து ரத்த தானத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரத்த தானம் எங்கேயா கொடுக்குறாங்கன்னா முடிஞ்சால் நீங்கள் ரத்த தானம் கொடுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த தானம் கொடுக்குறவங்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் கொடுங்க. நீங்கள் ரத்த தானம் கொடுக்க முடியாது, வயசு கொஞ்சம் ஆயிடுச்சு, இல்லாட்டி உடல் ரீதியாக ஏதோ சின்ன சின்ன தாக்கங்கள் இருக்குது, இல்லை ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது அப்படின்னா ரத்த தானம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ரத்த தானம் கொடுக்குற முகாம் நடக்கிற இடத்துல போய் அவங்களுக்கு ஒன்று ஒரு ஜூஸு அல்லது பிஸ்கட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா சனி பகவான் முழுமையாக தாக்கத்தை குறைத்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வெற்றி, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், மன மகிழ்ச்சிகள், குழந்தைகளுக்குரிய ஆசீர்வாதம் முழுமையாக கொடுப்பார். இது ஒரு பக்கம். இதில் சிம்மராசிக்காரங்க வழிபாடு என்ன பண்ணலாம், வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ஊரில், உங்கள் ஊர் பக்கத்தில் மிகப்பெரிய பழமையான சிவ ஆலயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மிகப்பெரிய பழமையான சிவ ஆலயங்கள். அந்த ஆலயங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த ஆலயத்தில் துப்புரவு, அதாவது சின்ன சின்ன ஒரு தூய்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், துடைக்கிறது, தூக்குறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு நாள் டைம் ஒதுக்கி செய்யுங்க. செஞ்சுட்டு அங்கே மனசார சிவனையும் அங்கே உள்ள நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை மனசார வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா சிம்ம ராசி எழுதி வச்சுக்கோங்க, இந்த 2.5 வருஷத்தில் அடிபட்டதை மறந்துட்டு வெற்றிக்கான விஷயத்தை இன்னும் 2.5 வருஷத்தை செஞ்சு முடிப்பீங்கிறது கிரக ரீதியான உண்மை.
கன்னி ராசிக்கு கண்டக சனி, கண்டாலே சனி கண்டக சனி, என்னங்கடா பேரு, முடியல. நாங்கள் என்ன பண்ணோம்? ஏற்கனவே 1.5 வருஷமாக கேது பகவான் கன்னி ராசிக்காரங்களை வச்சு செஞ்சிட்டாரு. இதில் நீங்கள் சனி பகவான் வேற கண்டக சனியாக வராரு, கஷ்டப்படுத்துகிற சனியாக வராருங்க. நாங்கள் இதுலேருந்து தப்பிக்க என்ன வழி, இதுலேருந்து தப்பிக்க என்ன வழி அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே உதயமாகும். அது யாராக இருந்தாலும் அப்படித்தான். நம்ம பிரச்சனை ஒன்று வந்தால் தீர்வுன்னு ஒன்று கேட்போம்ல, அதுக்கு தானே நாங்கள் உட்காந்துருக்கோம். ஜோதிடர்கள் ஒன்று வழிபாட சொல்லுவோம், இல்லை பரிகாரத்தை சொல்லுவோம். ஆனால் இதில் எதை தேர்ந்தெடுக்கணுங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ அப்போ கண்டக சனியிலிருந்து தப்பிக்க நல்ல ஒரு பரிகார முறைகள் என்ன, தான தர்மங்களில் சிறப்பான முறைகள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்தால் தான் கண்டக சனின்னு அர்த்தம். அப்போ இந்த கண்டக சனி பிடியிலிருந்து மாட்டாமல் தப்பிக்க ஒரு வழி அப்படின்னா, உங்களுடைய பகுதியில் யாராச்சும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நடத்த முடியாமல், அதுக்கு மிகப்பெரிய காரணம் பொருளாதார விஷயங்களை தடையில் இருக்குது, பொருளாதார தடையில் இருக்குது. அந்த பொருளாதார விஷயத்துக்காண்டி திருமணம் நடத்த முடியலன்னு சொல்லி வருத்தப்படுற ஏழை எளிய பெண்களுக்கு திருமண விஷயத்துக்கான ஒரு சின்ன சின்ன உதவியாக நீங்கள் செய்யுங்க. ஒன்று, ஏதாவது ட்ரெஸ் வாங்கி தரலாம், அவங்களுக்கு திருமணத்துக்கான ஆடை வாங்கி தரலாம், மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வாங்கி தரலாம். வாங்கி கொடுத்தா ஜோடியாக வாங்கி கொடுக்கணும், ஓகேவா? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜோடியாக ட்ரெஸ் வாங்கி தரலாம். அல்லது அந்த சாப்பாடுல ஏதாவது உதவிகள் உங்களால் முடிஞ்ச செய்யலாம். அல்லது கோவில் சம்மந்தப்பட்ட பூக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் உதவி செய்யலாம். இந்த உதவி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்கள் விடாமல் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வீட்டில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கும். குடும்பமே மன மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையை தாண்டா ஒற்றுமைங்கிற மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ ஒரு அந்யோன்யம் இருக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சால். ஏன்னா ஒரு திருமண பந்தம் மூலமாக ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்கீங்க, ஒரு பூமிக்கு வந்து ஒரு முக்கியமான பாத்திரத்தை நீங்கள் செஞ்சு கொடுக்கீங்க. ஸோ அதன் மூலமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு கண்டக சனியில் ஏற்படுகின்ற பாதிப்பை உங்களால் குறைத்து கொள்ள முடியும். சரி, கண்டக சனியிலிருந்து வழிபாடு முறைகளை நான் என்ன மாதிரி செஞ்சால் என்னை தாக்கத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கல்யாணம் உங்கள் ஊரில் எங்கெல்லாம் நடக்கிறதோ, ஒவ்வொரு மாதமும் ஒரு திருக்கல்யாணங்கள் நடக்கும் பார்த்தீங்களா? திருக்கல்யாணங்கள் நடக்கும்போது உறுதியாக நீங்கள் கலந்துக்கணும். எந்த கோயிலில் திருக்கல்யாணம் நடக்குன்னு சொன்னாங்கன்னா மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஊனமுற்றவர்கள் ஏதாவது திருமண விஷயங்களுக்கு நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடங்களையும் போய் மறக்காமல் கலந்துக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வழிபாடு இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம். ஏன்னா அது புதனுடைய வீடு, கன்னிராசி புதனுடைய வீடு. அங்கே சுக்கிரனுடைய ஆளுமை குறையுது, புதனுடைய ஆளுமை வலிமையாகுது. அப்போ திருநகைகள், திருநம்பிகள், திருநகைகள் என்று மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். அவர்களுக்கு ஏதாவது புதிய உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக மாற்றங்கள் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கன்னிராசிக்காரங்க மூன்றாம் பாலினத்தவரான திருநங்கைகள், திருநம்பிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யும்பொழுது உங்களுக்கு முழு விதமான பாக்கியம் கிடைத்து உங்களுக்கு சனி பகவான் முழு ஆசீர்வாதம் செய்வார். கன்னி ராசிக்காரங்க இதை செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா தெரியாது, செஞ்சு பாருங்க, வெற்றி இருக்கும் உண்மையிலேயே. என்னன்னா சனி பகவான் எத்தனாம் இடத்துக்கு வராரு? உங்கள் ராசிக்கு 7க்கு தானே வராரு. 7ஆம் இடங்கிறது என்னது? கணவன் மனைவி, அதாவது ஆணாந்தா மனைவி, கன்னிராசிக்காரங்க பெண்ணாக இருந்தால் கணவன், இந்த உறவை குறிக்குதா? அப்போ உண்மையாகவே நீங்கள் உங்களுடைய கணவர் காலில் விழுந்து டெய்லி ஆசீர்வாதம் வாங்குங்க. அதே போல் ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அல்லது மனைவியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது எனக்கு உடன்பாடு இல்லைப்பா, நான் எப்படி என் மனைவி காலில் விழுவேன், அவங்க என்னை விட வயது குறைந்தவங்க, ஸோ நான் எப்படி விழ முடியும்? ஸோ இப்படி நிறைய பேர் நினைக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, மனைவியின் காலை முடிஞ்ச அளவு மாதத்துக்கு ஒரு தடவை அமைக்க விடுங்க. அவங்க பாதத்தை தொட்டு அவங்கள அமைக்கி விட்டீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் கட்டாயமாக பண்ணுங்க, சரியா? கரெக்டாக அவங்க பாதத்தை தொட்டு அமைக்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கும், சங்கடங்கள் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை அமையும். இது வந்து பெண்களும் கணவருடைய காலை அமைக்கி விடுறது ரொம்ப ரொம்ப பாதத்தை தொட்டு நல்லா என்ன சொல்கிறோம், மனசார பண்ணணும், சும்மா பேருக்குன்னு பண்ணக்கூடாது. மனசார உணர்வுபூர்வமாக கன்னிராசியில் உள்ள ஆண்கள் பெண்கள் திருமணம் முடித்தவர்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் மேற்கொள்ளலாம். திருமணம் முடிக்காத நான் எங்கே போய் முடிப்பேன்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸில் கேட்கக்கூடாது. ஏன்னா கேட்பீங்க, எனக்கு திருமணமே முடியல, நான் எந்த மனைவியை அமுக்குவேன்னு சொல்லி கேட்பீங்க. நான் சொல்கிறது கன்னி ராசியில் திருமணம் முடித்து கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒற்றுமையாக வாழ இந்த பரிகாரத்தை எடுத்துக்கலாம். ஓகேவா? அது வயது வித்தியாசம் பார்க்க தேவையில்லை. கல்யாணம் முடிக்காதவங்க ஏற்கனவே சொன்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பாக செய்யுங்க. குடும்ப ஒற்றுமை ஏற்படும், மகிழ்ச்சிகள் இருக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய செயல்பாடுகள் மூலமாக, சனி பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு செல்வது மூலமாக அவருடைய பார்வையினால் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து நீங்கள் மாற்றம் ஏற்படுத்தி கொள்ள, ரோக சனியாக இருக்கின்ற சனி பகவான் பார்வை மூலமாக பாதிப்புகள் கொடுக்காமல் நீங்கள் தப்பித்து கொள்ள வழிபாடு முறைகள் மற்றும் தான முறைகள் அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். ஸோ தான முறைகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு குடை வாங்குங்க. கருப்பு குடை மாதத்துக்கு ஒரு குடை குறைஞ்சது. நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய பொருளாதார விஷயங்களுக்கு உட்பட்ட விஷயந்தான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ மிகப்படுத்திலாம் சொல்லல. மாதத்துக்கு ஒரு குடை வாங்க முடியாதா? ஒரு குடை என்ன வந்துட போது பாருங்கள். மாதத்துக்கு ஒரு குடை. எனக்கு காசு நிறையா இருக்குது, என் கர்மாவை நான் குறைக்க நினைக்கேன், என் கடன் சுமையை குறைக்க நினைக்கேன், என் கஷ்டத்தை போக்க நினைக்கேன் அப்படின்னா மாதத்துக்கு 10 குடை வாங்கிக்கோங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்கள் கர்மா படி குறையும், வெயிட் குறையும். இதுதான் உண்மை. ஸோ 1 கொடுத்தாலும் குறையும், 10 கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி குறையும், உண்மைதான். ஸோ அப்போ மாதத்துக்கு ஒரு குடை ரோட்டோரமாக அமர்ந்திருக்கிற ஆதரவற்ற முதியவர்கள், ஊனமற்றவர்களுக்கு இலவசமாக கொடுத்துக்கிட்டே வாங்க. அவங்க அதை மழைக்கு யூஸ் பண்ணுவாங்க, வெயிலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அது என்னன்னா ஆதரவற்றவர்களுக்கு பாதுகாப்புக்காக, அதாவது வெயிலேருந்து பாதுகாப்பு, மழையிலேருந்து பாதுகாப்பு, இந்த பாதுகாப்புக்காக நீங்கள் கொடுக்கின்ற கொடையானது அதுவும் கருப்பு கொடையாக தான் இருக்கணும். சும்மா டிசைன் டிசைனாக வாங்கி கொடுத்தேன், கலர் கலராக வாங்கி கொடுத்தேன் அப்படிலாம் சொல்லவே கூடாது. கருப்பு கொடை தான். கருப்பு கொடைக்கு பஞ்சமாக இருந்தால் கொடை கம்பெனியில் மொத்தமாக ஆர்டர் போட்டு கூட பண்ணுங்கள், அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. கருப்பு கொடை நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபட முடியும். போர்வையும் கொடுத்தா ரொம்ப நல்லது. கருப்பு போர்வை. ஐயா கொடை இல்லையா, எங்கள் ஊரில் கொடையே நாங்கள் விற்று போச்சு, நீங்கள் சொன்னீங்க நான் வாங்கி கொடுத்தேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே கொடை வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொடை விற்று போச்சு. போர்வை வாங்கி கொடுங்க, கருப்பு போர்வை வாங்கி கொடுங்க. அந்த போர்வை கருப்பு போர்வையாக இருக்கணும், ஓகேவா? ஒயிட்டு கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. வெறும் கருப்பு கிடைக்கலைன்னா ஒயிட்டு கலந்த கருப்பு ஒயிட்டு கலந்த போர்வையை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தன்னுடைய தேவைக்காக, அவங்க நிழல் தேவைக்காகவோ அல்லது குளிருக்காகவோ அவங்க அதை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து மீள்வதற்கான அற்புதமான ஒரு பரிகாரமாக எடுத்துக்கலாம். ஸோ இது யாருக்குமே நம்ம வந்து இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல, இல்லாதவனுக்கு உதவி செய்வதை சரியான ஒரு தீர்மானமாக எடுத்துக்கிட்டவர்களுக்கு சனி பகவான் நல்லதே செய்வார். அதுக்காண்டி தான் சொல்கிறோம், ஓகேவா? சரி, வழிபாடுல என்ன பண்ணலாம்ப்பா?
கொடையை கொடுத்துட்டோம், வழிபாடில் எதுவும் பண்ணலாமா, என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு எடுக்கும்போது உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற துடியான தெய்வமான பத்ரகாளி அம்மனுக்கு மனதார வழிபாடு செய்யுங்க. பத்ரகாளியம்மன் கோயிலில் நவகிரகங்கள் உள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் பத்ரகாளியம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மனை போய் முழு மனதோடு அம்மனை வந்து முழு மனதோடு வழிபாடு செய்து, அதே போல் அங்கே உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும், அதாவது துலாம் ராசினியர்களுக்கு சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும், நீங்கள் செய்கிற வழிபாடு, நீங்கள் கொடுக்கின்ற தானம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. விருச்சக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பஞ்சம சனியாக வருகிறார். நாலாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் நாய்படபாடு பண்ணிட்டார். ஏன்னா கும்பத்தில் அமர்ந்து விருச்சக ராசியை 10ஆம் பார்வை மூலமாக பார்த்தாரு, வச்சு செஞ்சாரு, வச்சு வச்சு செஞ்சாரு, அதாவது நிச்சயமாக செஞ்சார் அப்படிங்கிறது உண்மை. அப்போ சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். 5ஆம் இடத்துக்கு போறாருன்னா விருச்சக ராசிக்காரங்க என்ன தானங்கள் கொடுக்கலாம், என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா சனி பகவான் போகிற இடத்துக்கு விட பார்க்கும் இடத்துக்கே அதிகமான பாதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்காரு, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசி 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது என்ன பிரச்சனை, என்ன பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சனி பயிற்சி வீடியோவில் சொல்லிட்டோம். இதுதான் உண்மை. ஸோ அப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஓகே, சரி. இப்போ இந்த பாதிப்பெல்லாம் குறைக்க என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கும்போது, குழந்தைகளுக்கு, அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஆசிரமங்கள் நடத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆதரவற்ற குழந்தைகள் போய் பாருங்க. பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அந்த குழந்தைகளுடைய வலியும் வேதனையும். இந்த குழந்தைகளை விட்டுட்டு தேவையில்லாத உறவுக்கு ஆசைப்பட்டு போகிற, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை தவறாக பட்டுன்னு கோவப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு முறை நீங்கள் போய் அந்த ஆசிரமங்களை போய் பார்த்துட்டு வாங்க. அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தப்பு பண்ண மாட்டீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தவறான தொடர்பு வச்சுக்கிற மாட்டீங்க. அதே போல் தற்கொலை முயற்சி ஈடுபடவே மாட்டீங்க. இதுதான் ரியாலிட்டி. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் எங்களால் முடிஞ்ச அந்த ஆசிரமங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள ஆசிரமங்களுக்கு உதவி செய்கிறோம். ஸோ அந்த குழந்தைகளுக்கு இந்த உதவின்னு நம்ம போய் கொடுக்க போகும்போது அந்த முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும். அதெல்லாம் அளவு கடந்த சந்தோஷம். அதை பார்க்குறதுக்கெல்லாம் அப்படியே நம்ம போய் கோயிலில் போய் உண்டியில் காசை போட்டால் தான் சந்தோஷம்லாம் அது நம்ம முகத்தில் மட்டும்தான் தெரியும். நீங்கள் போய் இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் மறக்காமல் நம்ம விருச்சிகராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன், இந்த சனி பெயர்ச்சி 2.5 வருஷம் இருக்காது சனி பகவான் 5ஆம் இடத்துல. முடிஞ்ச அளவு மாதத்துக்கு ஒரு தடவை போங்க. அட்லீஸ்ட் உங்கள் பிறந்த நாளுக்கு போங்க, உங்களுடைய தீபாவளிக்கு போங்க, சரியா, பொங்கலுக்கு போங்க. உங்களுக்கு எந்த நாள் விசேஷ நாள் என்று எடுத்துக்கொண்டீர்களோ அந்த நாள் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அநாத ஆசிரம குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சளவு அது என்ன வாங்கி கொடுக்கணுமோ வாங்கி கொடுங்க. நீங்கள் போய் பாருங்கள், நீங்கள் உதவி செய்ய நீங்களே தயாராகிருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்கள் மனசு வந்து இலகுன மனசு தான் உண்மையிலே. அதான் சொல்ல நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ ஆனால் இதை செய்யுங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கனால ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. அதே போல் படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புக்கான உதவி செய்யுங்க. இந்த 2 விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் காட்டு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கான ஒரு பொருளாதாரம், உங்களுக்கான குடும்ப ஒற்றுமை, உங்களுக்கான திருமண வாழ்க்கை, உங்களுக்கான லாபஸ்தானம், உங்களுக்கான தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்கும். வெற்றிகரமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்கிறது உண்மை. ஓகே, இது தானங்கள். வழிபாடுல என்ன விஷயம் செய்யலாம்? சனி பகவானுடைய தாக்கத்தை குறைக்க வழிபாடுல என்ன விஷயம் செய்யலாம்னா, 5ஆம் இடம் குலதெய்வத்தை குறிக்கும். உங்கள் குலதெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. மனசார குலதெய்வத்தை போய் வருஷத்துக்கு 2 முறையாவது போய் பார்த்துருங்க. பக்கத்தில் இருந்தால் மாதத்துக்கு ஒருக்க போய் பார்த்துருங்க. அதே போல் குலதெய்வத்துக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம், அங்கே கோயிலில் மூலஸ்தானத்தில் நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுங்க. எப்பவுமே வந்து உங்களால் முடிஞ்சாலும் மாதத்துக்கு ஒரு தடவை நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து முழுமையாக விருச்சராசிக்காரர்கள் விடுதலை பெறுவார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குழந்தைகளின் மகிழ்ச்சிகள் மூலமாக அவர்களுடைய குடும்பம் சௌபாக்கியத்தை அடையும் என்பது கிரக ரீதியாக உண்மை. தற்போது வரை உங்களுடைய ராசிகளுக்கான பரிகாரங்கள், வழிபாடுகள், தானங்கள் என்று பார்த்தீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து நான் சொல்கிறேன், இது ஒவ்வொரு பாவகத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எடுத்த நிதர்சனமான உண்மையான விஷயம். ஸோ இதை நீங்கள் எக்காந்து கொண்டும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல் மனசார சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பணிவிடையாக மனசார செய்யுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பாருங்கிறது நான் உங்களுக்கு தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உறுதியாக மிக தெளிவாக உங்களுடைய ஜாதக ரீதியான விவரங்களை கருத்துக்கள் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.